ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது நமது தமிழ் கலாச்சாரத்திலே மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாடு நம் தமிழ் மண்ணிலே பல நூற்றாண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணிலே கடைபிடிக்கப்பட்டு வந்தது. அதனால் இந்த தமிழ் மண்ணிலே அற்புதமான ஒரு அபரிவிதமான வளர்ச்சிகள், கலை வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி, இலக்கிய வளர்ச்சி என்று பல வளர்ச்சிகளை கண்டது இந்த பூஜையை நம்முடைய தமிழ் மண்ணிலே கடைபிடிக்கப்பட்ட காலத்தில் அற்புதமான வளர்ச்சிகள் இந்த மண்ணிலே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் இந்த வழிபாடு நமது மண்ணிலிருந்து சுத்தமாக நிறுத்தப்பட்டது. அதற்கு பிரகாரம் பல பிரச்சனைகள், பல அழிவுகள், பல மாற்றங்கள், ராஜாங்க மாற்றம், நிலவியல் அதாவது பூலோக, குறிப்பாக தமிழக எல்லையில் மாற்றங்கள், அரசாங்க மாற்றம், மத மாற்றம் போன்ற பல பிரச்சனைகளை இந்த வழிபாடு நிறுத்தப்பட்ட காலத்தில் இருந்து தொடர்ச்சியாக நம் மண்ணிலே நடந்து வந்த வண்ணமாகவே இருந்தது. அந்த வழிபாடு குறிப்பாக யாரால் நடத்தப்பட்டது என்றால் பாண்டிய மன்னர்களால். அதற்கு நிறைய தமிழ் மன்னர்கள் சிறப்பாக சொல்லலாம். அந்த வழிபாடு ஒரு விதத்தில் நம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்தது. நெற்களஞ்சியமாக விளைந்தது. விவசாயம் சிறப்பாக இருந்தது. மக்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள், மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் பல தமிழ்ச் சங்கங்கள் உருவாகி இயல், இசை, நாடகம் சொல்லக்கூடிய பல துறைகளில் முன்னேற்றம் அடைந்தது. அதிகமான கோவில்கள் கட்டப்பட்டு வளர்ச்சி அடைஞ்சது.
இதுபோன்று இன்னும் பல வளர்ச்சிகள், சந்தோஷங்கள் நம் தமிழ் மண்ணிலே இருந்த காலகட்டம் அது. அவ்வாறான காலகட்டங்கள் நம்முடைய தமிழ் மண்ணிலே செழித்து வழங்குவதற்கு, விளங்குவதற்கு ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு இன்றியமையாததாக இருந்தது. அதை நம் மண்ணிலே சிறப்புடன் செய்தார்கள். அந்த வழிபாடு பலவிதமான மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நம் தமிழ் மண்ணிற்கு தந்தது, தமிழ் மன்னர்களுக்கு தந்தது, தமிழ் மக்களுக்கு தந்தது. இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு. அது என்ன வழிபாடு என்றால், அதற்கு முன்பாக சிறிய விஷயங்கள் நாம் சொல்லியாக வேண்டும். அந்த வழிபாடு எப்போது நிறுத்தப்பட்டதோ, அந்த வழிபாடு எப்பொழுது செய்யப்படவில்லையோ, அதற்கு பிரகாரம் நம்முடைய தமிழ் மன்னராட்சி காலத்தில் நிலங்களில், விவசாயங்களில், அரசியலில், ஆன்மீகத்தில் பல குழப்பங்கள், பிரச்சனைகள், தடங்கல்கள், இன்னல்கள் அடைந்து மிகப்பெரியான இழப்புகள் ஏற்பட்டது. வரலாறு இருக்கிறது. அந்த வழிபாடு என்னவென்றால், அனைவரும் அறிந்த வழிபாடுதான். அனைத்து தமிழ் இலக்கியங்களிலும் குறிப்பாக சிலப்பதிகாரத்திலே சொல்லப்படுகிற ஒரு வழிபாடு விழா, அதாவது இந்திர வழிபாடு, இந்திர விழா. இந்த தமிழ் மண்ணிற்கு செழிப்பையும் வளர்ச்சியையும் வளங்களையும் தரக்கூடிய காவிரியாம் அன்னை வங்கக்கடலிலே கலக்கின்ற ஒரு இடத்தில், இது காவிரி புகும்பட்டினம் என்ற இடத்தில் வருடந்தோறும் இந்திர விழா என்று ஒன்று நடந்திருந்ததாக நாம் சிலப்பதிகாரங்களிலும் இதர பல இலக்கியங்களிலும் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இதை தவிர்த்து இதை கொண்டு சில திரைப்படங்களும் வந்திருக்கிறது, அதிலும் நாம் இதை பார்த்திருக்கிறோம்.
ஏன் இதை முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், இதை பதிய வைக்க வேண்டிய காரணம் என்ன அப்படி என்பது, இதன் பின்புலம் என்பது, ஒரு ஆன்மீக வாழ்க்கையில் கடந்து நாம் பயணப்படும் பொழுது ஒரு ஆன்மீகம் என்பது நம் மக்களை நல்கதியில் வாழ செய்வதாக இருக்க வேண்டும், நல்ல வளர்ச்சிகளை தர வேண்டும், நோயற்ற திடகாத்திரமான உடல் அமைப்பையும் உடலையும் தர வேண்டும். குறிப்பா மக்கள் சந்தோஷமா வாழணும். சந்தோஷம் மட்டும் போதாது, அவங்க நோய் இல்லாம வாழணும். நோய் இல்லாம மட்டும் இல்லை, நல்ல குறைபாடு இல்லாம இருக்க இடம், உடுத்த ஆடை, உண்ண உணவு, இதற்கு குறைகள் இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும். அதற்காக நிறைய நிறைய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக மார்க்கங்கள், ஆன்மீக வழிகள் என்று பல இந்த மண்ணிலே படைக்கப்பட்ட ஒன்று. குறிப்பாக நம் முன்னோர்கள், நிச்சயமாக நம் முன்னோர்கள், மன்னர்கள், இவர்கள் மிகப்பெரிய ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள். நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள். இந்த ஆராய்ச்சியாளர்கள் யந்திர மந்திர தந்திரம், யந்திரம் மந்திரம் தந்திரம், இந்த மூன்று விதங்களையும் கையாண்டு ஒரு நாடை எவ்வாறு தன்னை பலப்படுத்திக்கும் நினைக்கல, ஒரு நாடை, ஒரு நாட்டு மக்களை எவ்வாறு வளமையோடு வழி நடத்துவது, மாதம் மும்மாறி பெழிந்து விவசாயம் எவ்வாறு தழைக்க வேண்டும், இதற்கு பல விஷயங்களை கையாண்டிருக்கிறார்கள். வழிபாட்டு முறை, எந்திர முறை, மந்திர முறை, தந்திர முறை என பல முறைகளில் இதை கையாண்டிருக்கிறார்கள். இது ஒரு உதாரணத்துக்காக இருக்கட்டும். நாம் பார்க்க வேண்டிய விஷயம் இந்த இந்திர விழா. இந்த இந்திர வழிபாடு தமிழ் மண்ணில் என்று நிறுத்தப்பட்டதோ அன்று ஆரம்பித்ததுதான் இந்த தமிழ் மண்ணோட, தமிழ் மக்களுடைய, தமிழ் கலாச்சாரத்தோட சீரழிவு. நிச்சயமாக இதை சொல்வதற்கு எந்த விதமான தயக்கங்களோ இல்லை மயக்கங்களோ தேவையே இல்லை. உண்மையை உண்மையை சொல்லதான் வேண்டும் என்பதை ஒரு கருத்து பதிய வேண்டும் என்பதற்காக, உண்மையை நம் அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்காக இந்த பதிவு. நிச்சயமாக இந்த பதிவு நீங்கள் உற்று கவனித்தீர்களானால், பின்புல ஆராய்ச்சியில் ஆர்வம் இருந்து, தமிழக வரலாற்றிலே ஆர்வம் இருந்து, தமிழக மண்ணின் கலாச்சாரத்தில் ஆர்வம் இருந்து, அதன் பின்புலத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தேனால் இந்த சதாசிவ ரகுவல்லவன் கூறுகின்ற கருத்து நிச்சயமாக உங்க மனதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் இருக்கும். இது மிகையோ அல்லது ஒரு ஆன்மீகத்திற்காக செய்யப்படுகின்ற வேலையோ நிச்சயமாக இல்லை. ஏனெனால் ஒரு நல்ல தகவல் அது பயன்படும் விதத்திலே அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவை நான் ஒரு 5 நிமிடத்தில் முடிக்க வேண்டும், இல்லை 10 நிமிடத்தில் முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் ஆரம்பித்தேன். பட் இருந்தாலும் இது போதாத நேரம் என்பதற்காக இதை தருந்து அடுத்த ஒரு பதிவிலும் நாம் இரண்டாம் பதிவாக இதே தொடர்ச்சியை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த கலா வழிபாடு, அதாவது அந்த இந்திர வழிபாடு என்பது, அந்த இந்திர வழிபாடு என்று இந்த தமிழ் மண்ணிலே நிறுத்தப்பட்டதோ அன்றுதான் இந்த தமிழ் மண்ணிற்கு மிகப்பெரிய ஒரு அழிவு ஏற்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அது எந்த விதத்தில் உண்மை என்பது நிச்சயமாக நம் மனக்கண்ணால் அதை உற்று பார்க்கும்பொழுது நிச்சயமான சத்தியமான உண்மையான வார்த்தைகள் அவை ஆகும். ஏனெனால் இந்த இந்திர விழா வழிபாடு இந்த தமிழ் மண்ணிலே நிறுத்தப்பட்ட காலத்தில்தான் காவிரி பூம்பட்டணமாக திகழ்ந்த பல கலைகளில் வளர்ந்த அந்த நகரம் ஆழிப்பேரலை என்னும் சுனாமியால் பாதிக்கப்பட்டது. நிச்சயமாக ஆழிப்பேரலைனும் சுனாமியால் பாதிக்கப்பட்டு கடல் கொள்ளுக்கு உள்ளாகி அந்த காவிரி பூம்பட்டணம் என்ற நிலமே அழிந்தது. அது மட்டுமல்ல, அதை ஒற்றிய தமிழக எல்லைகள், இது லெமுரியா கண்டங்கள் என்று சொல்லப்படுகிற கண்டங்கள், இலங்கையிலே மிகப்பெரியமான மாகாணங்கள், தமிழகத்திலே குமரி பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நில அமைப்புகள், இவை அனைத்தும் எப்போது அழியப்பட்டது என்றால், என்று இந்த மண்ணில் அந்த இந்திரன் வழிபாடாகிய இந்திர விழா, இந்திர பூஜை செய்யப்பட தடைப்பட்டதோ அல்லது நிறுத்தப்பட்டதோ எது வேணா இருக்கலாம், அன்று முதல் தான் இன்றைய நம்முடைய வளர்ச்சி தமிழகத்துடைய பல விஷயங்களில் பாதிக்கப்பட்டதாக நாம் கருதுகிறோம். உண்மையும் கூட, நிச்சயமாக உண்மையும் கூட. ஏனென்றால் வேதங்களாகிய தமிழ் வேதங்களாகினும் மற்ற நம் ரேக், யசூர், சாம, அதர்வன வேதங்களில் சொல்லக்கூடிய வேதங்களில் முக்கியமாக குறிப்பிடப்படுவது சில விஷயங்கள். அந்த விஷயங்களில் மக்கள், மக்களின் பிரதிநிதி மன்னன், மன்னனின் பிரதிநிதி மக்கள், இவர் மக்களாகினும் மன்னராகினும் நம் நெறிகளில், நம் வழிபாடுகளில், நம் கலாச்சாரங்களில், பண்பாடுகளில் விலகி செல்லும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள், அழிவுகள், உயிரிழப்புகள், சீதோஷ நிலை மாறுபாடு, பல மாற்றங்கள் நாம் அடைந்து கொண்டுதான் இருக்கிறோம். நம் கண்கூடாக இன்று நாள் வரை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இது புதுவிதமான வார்த்தையாக கூட இருக்கலாம். ஏன்னா தமிழகத்திலே 2014 சுனாமி வராத வரைக்கும் இந்த சுனாமி என்பது யாருக்கும் அறியப்படாத விஷயமாகத்தான் இருந்தது, யாரும் நம்பப்படாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. அது கண்கூடாக மக்கள் பார்த்த பிறகுதான் அந்த நம் தமிழ் மண் எவ்வாறு நம் கலாச்சாரங்களை இழந்திருக்கிறது, ஆட்சி எல்லைகளை இழந்திருக்கிறது என்பதை நிறைய அன்பர்கள், பெரியோர்கள், ஆராய்ச்சியாளர்கள் உணர்ந்தார்கள். நிச்சயமாக இதில் மாற்றமில்லை. ஆக நாம் குறிப்பிட்டிருக்கிற அந்த இந்திர விழா அது என்று தடைபட்டதோ அன்றிலிருந்து தான் இந்த மாற்றங்கள் நம் மண்ணிலே நிகழ்ந்திருக்கிறது. சரி, இந்த மாற்றங்களை பற்றி நாம் நாடு தழுவிய மாற்றங்களை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கவில்லை. நிச்சயமாக இது அதற்கான பதிவும் அல்ல. இது நாம் மறந்த ஒரு அற்புதமான வாழ்வியலை உயர்த்தக்கூடிய ஒரு கலாச்சார வழிபாட்டை நம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே. இவ்வாறான இந்திர விழா ஒரு மனிதனுடைய வாழ்வில், இந்திரனை வழிபடுவது ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும், அந்த மாற்றங்கள் அடைந்து நம் மண்ணில் செழிக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வாறாக இருக்கும் என்பதை அடுத்த பதிவில் பாகம் 2 தொடர்ந்து காண்போம். ஓம் நம சிவாய.